ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன். மேஷராசி புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகிறது? இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இருக்கும். 2025 காட்டிலும் 2026 உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்க போகிறது? மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகுந்த மேன்மையும் ஞானத்தையும் புத்தியும் சிறந்த அறிவார்த்த சிந்தனையை உருவாக்கி இந்த ஆண்டில் ஒரு நல்ல ஒரு அப்டேட், அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய அங்காரக பகவான் தர காத்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பணவரவு, புதிய நண்பர்கள் சேர்க்கை, திருமண உறவுகள் உருவாகுதல் போன்ற அமைப்பினை ஏற்படுத்த உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தர காத்திருக்கிறார். கிருத்திகை நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை கொடுக்க காத்திருக்கிறார். உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்து, சமுதாயத்தில் உயர்நிலை, இதுவரை உங்களுக்கு வர இயலாத இருந்த சொத்து, அதாவது மூதாதையருடைய சொத்து உங்களுக்கு பரிபூரணமாக வந்து சேர காத்திருக்கிறது. மொத்தத்தில் இந்த ஆண்டு மேஷராசிக்கு மிகுந்த ஒரு அனுகூலம் நிறைந்த ஆண்டாக இருக்க போகிறது. 100% 75% உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் தரும் என்பது நிதர்சனமான உண்மை. குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குரவே நமஹ.